நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்பலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கமருதீனை முதல்ல சேவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. ஸோ அதை பார்க்கும்போது கமருதீனை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்களா, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, எஸ், கமருதீனுக்கு தான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலில் ஓட்டு அதிகமாக இருக்கு அப்படின்றாங்க. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா கமருதீனை சேவ் பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா கமருதீனை பார்த்தீங்கன்னா இத்தனை வாரம் போட்டு அடிச்சிருக்காங்க, சேவ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கானா வினோத்தை போட்டு செய் செய்ன்னு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன ப்ரோ, கானா வினோத் என்ன பண்ணிட்டாரு, அவரு பாட்டுன்னு ஒரு பக்கம் பர்ஃபார்ம் பண்ணு தானே தனியா இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல, கானா வினோத்தோட செயல்பாடுகள் வந்து லாஸ்ட் வீக்ல சரியில்லை அப்படின்ற மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து நோட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ அதுக்காக தான் போட்டு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல Kamrudin கானா வினோத் ரெண்டு பேருமே போட்டு செய்யறாங்க. ஆனா கமருதீனை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க, கானா வினோத் செகண்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் சேவ் பண்றாங்கல்ல, இது வந்து விஜய் சேதுபதி எப்பயோ பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணானா செகண்ட் சேவ் பண்ணானே அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஆனா இப்போ Kamrudin எதுக்கு ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்கன்னா, அவர் இந்த ஒரு வீக்ல பாத்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் அந்த வயலன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி இருக்கிறார்ல, ஸோ அதுக்காக அதை அப்ரிஷியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி டீடைலா பார்க்க போறோம், எதனால கமருதீனை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க, நெக்ஸ்ட் வந்து கானா வினோத்துக்கு ஏன் ரோஸ்ட் அப்படின்றத வீடியோல பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா கானா வினோத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் ரோஸ்ட்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கானா வினோத் இந்த வீக் ஃபுல்லாவே ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அது என்ன தெரியுமா, திவாகரை பிடிச்சி நோண்டுறது. கானா வினோத் மட்டும் இல்ல, கமருதீனும் சரி பயங்கரமா பாத்தீங்கன்னா புள்ளி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கும் கானா வினோத் வந்து சில இடத்துல ஃபன் பண்ணும்போது பிடிச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அதாவது திவாகரை வச்சு கலாய்க்கும் போது நல்லா தான் இருக்கு, பார்க்க என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா நமக்கு என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு, திவாகருக்கு அப்படி இருக்கான்னு பார்த்தா அது இல்ல, அதுதாங்க உண்மை. அதை நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்ன ப்ரோ கானா வினோத் பண்ணா ஃபன்னா தானே இருக்கு அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா திவாகர் நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு, திவாகர்னு ஒரு மனுஷன், திவாகர் இல்ல அங்க வேற யாராவது ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன், சபரின்னு ஒரு ஆள் இருக்காருல்ல, இப்ப சபரியை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து அவர் ஒரு விஷயம் பேசும்போது மார்க் பண்ணிக்கிட்டே இருந்தா கடுப்பாகும்ல. ஸோ அந்த காண்டு வந்து பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் இருக்க தான் செய்யும். அதுவும் ரெண்டு பேருக்குள்ள டஃப் ஆயிடுச்சு, சண்டை ஆயிடுச்சு அப்படின்னும் போது திருப்பி திருப்பி ஒரு மனுஷன் போய் நோண்டிக்கிட்டே இருந்தா அது நல்லா இல்லை. அதாவது திவாகர் எப்பெல்லாம் போய் அவர் வந்து இப்போ திவாகரோட வேலை என்னது, ஃபுல் அண்ட் ஃபுல் ரீல்ஸ் பண்றதுக்கு தான். ஸோ ரீல்ஸ் பண்ற வந்து அவரை பத்தி பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் அதாவது வெள்ளிக்கிழமை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி மூணு நாளுமே கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில போய் திவாகர் ரீல்ஸ் பண்ணுவாரு. அவங்க ரீல்ஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பின்னாடி இவங்க வந்து கலாய்ப்பாங்க. உடனே அவர் போய் கேப்டன் கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. கேப்டன் எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா கேப்டனு Kamrudin இது கானா வினோத் மொத்த பேர் சேர்ந்து மொத்து மொத்துன்னு தர்பூசணி போட்டு மொத்துவாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், திவாகர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு, ஏகப்பட்ட தப்பு இருக்கு. தகுதி தராதரம் பேசுறது, வாயை விடுறது, எகிரிக்கிட்டு போறது. ஸோ இதெல்லாம் இதுக்கெல்லாம் போட்டு திவாகர் அடிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடி பொழகலாம், அது தப்பே கிடையாது. இன்னைக்கு அவருக்கு ரோஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா திவாகர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, போன வாரம் மாதிரி Vijay Sethupathi full and full நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. தர்பூசணி இந்த வாட்டி உனக்கு வந்து சப்போர்ட் இல்லை தர்பூசணி, தர்பூசணி வந்து ரெண்டா கட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவர் மேல கேஸ் இருக்கு இந்த வாட்டி. போன வாட்டி பார்த்தீங்கன்னா தப்புஸ்டாரு அவர் வந்து நான் நம்ம சொன்ன விஷயத்தை விஜய் சேதுபதி கேட்கவே இல்லை. ஏன்னா அது வந்து போன வருஷம் போன வாட்டி பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா தெரியல, ஆனா இப்போ வந்து பெரிய விஷயமா தெரியுது. திவாகர் கத்துறது வந்து ரொம்ப தப்பா இருக்கு.
ஒரு ஒரு எப்படி சொல்றது, பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தா கூட அதை செய்ய விட மாட்டாரு. அவர் பாட்டுன்னு அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், அதுக்குன்னு எந்திரிச்சு லப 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 லபன்னு கத்திக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து காண்டாவது. அதாவது உன்னோட பாயிண்ட் என்ன, இப்போ வந்து குரூப்பிசம் பண்றானுங்களா, அதை வந்து பிக் பாஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே மூடிக்கிட்டு உட்காந்துடலாம். ஆனால் அப்படி உட்காரவே மாட்டாரு, எந்திரிச்சு ஒரு விஷயம் சொல்றாரு, கத்திக்கிட்டே இருக்க தொடர்ந்து. ஸோ மிச்சம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உட்காருங்க உட்காருங்கன்னு அவரை வந்து சமாதானப்படுத்தி கெஞ்ச வேண்டியதாக இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா சைட் கிக், அதாவது சைட் கிக் இவர் தான் சைட் கிக்கோ, கூடவே பார்த்தீங்கன்னா பார்வதி அவங்களும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. கூட அங்கே ஆப்போசிட்ல இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா காதை பொத்துறாங்க. இந்த வியானா கெமி இவங்கெல்லாம் பார்க்கும்போது காதை பொத்தின்னு ஐயா சாமி தயவு செஞ்சு கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பார்க்குற நம்மளுக்குமே அப்படி தான் இருக்கு. ஏன்டா இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட பாயிண்ட் என்ன, அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டீங்களா, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா, உட்காந்துடலாம் அப்படின்னா அதை உட்காரவே மாட்டாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா திவாகருக்கு கம்பல்சரி ரோஸ்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கானா வினோத்துக்கான ரோஸ்ட்டு, கமருதீனான ரோஸ்ட் அவங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. கானா வினோத்துக்கிட்ட டேலண்ட் இருக்கு. ஸோ அவரோட டேலண்ட், சிங்கிங் டேலண்ட்டை வச்சு அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சு தூக்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போகலாம். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களை மார்க் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, அந்த கண்டென்ட் வந்து ஒர்க் ஆகுது தான் இல்லைன்னு சொல்ல. அதுக்குன்னு அவங்களுக்கு பிடிக்காத பட்சத்தில் அவங்கள வச்சு ஒரு ட்ரோல் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆக்சுவலாக தன்னைத்தானே காம வச்சு எப்படி சொல் காமெடி பீஸாக மாற்றிப்பாங்களே, அது கூட ஓகே. இப்போ வடிவேல் அவருலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவரை வந்து அசிங்கப்படுத்திப்பாரு, அது மூலியமா மற்றவங்களை அந்த மாதிரி ஃபன் பண்ணால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இன்னொருத்தவங்களை அசிங்கப்படுத்தி அது மூலியமா ஃபன் பண்ணுறது வந்து என்றைக்குமே ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆக தான் செய்யும். அது உங்களுக்கு பிடிக்காதவங்களை பண்ணீங்கன்னா சண்டை வரதான் செய்யும். இந்த விஷயத்தில் விஜய் சேதுபதி கானா வினோத்தை போட்டு பொழக்கிறாரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே விஷயம் தான் கமருதீனுக்கும். கமருதீனும் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் அவர் பாட்டுன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாரு, அது நோன்றது இல்லாமல் புள்ளி பண்றது, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், இப்போ என் மேலே கை வைப்பியா அப்படி அடி. அதாவது இவர் வந்து வயலன்ஸ்ல இறங்கல, ஆனால் வயலன்ஸ் இன்னொருத்தவங்க தூண்டினாலும் அது தப்பு தானே. ஸோ கமருதீன் அந்த வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. கமருதீனுக்கு உண்மையிலே ஒன்று சொல்லவா, சப்போர்ட் இருக்கு. உண்மையிலே கமருதீனை சில பேருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அப்படின்னும் போது நீ வந்து எப்படி சொல்றது, சில விஷயம் தப்பா பண்ணியிருந்தாலுமே சில பேர் அக்செப்ட் பண்றாங்க அப்படின்னும் போது அதை காப்பாத்திக்கணும். இந்த வயலன்ஸ்ல அதுக்கப்புறம் இந்த புள்ளி பண்றது இதெல்லாம் இறங்காம உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை மட்டும் எடுத்து பேசுறியா, அடிச்சு தூக்கிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளி பண்றது என்ன பொறுத்தவரைக்கும் தப்பு. ஸோ விஜய் சேதுபதி இவங்க ரெண்டு பேரும் ரோஸ்ட் பண்ணா அது அவங்களுக்கு தான் நல்லது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவரோட ஃபோக்கஸை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் மேலே மாற்றணும். இந்த தர்பூசணி இந்த திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி விட்டணும். அவரை மட்டும் சொல்ல, எல்லாருமே சேர்த்து சொல்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா திவாகரை ஒரு கண்டென்ட்டாக வச்சாங்கன்னா திவாகர் தான் வளருவார். திவாகர் நீங்கள் அடிக்க அடிக்க எல்லா ப்ரோமோலையும் அவர் தான் வருவார். அவர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வா நாமினேஷன் வா, யாருக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு பார்த்துடலாம், அந்த ஒரு ஆட்டிடியூட் திவாகருக்கு. ஸோ நான் வா பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அவர் அந்த அளவுக்கு பேசுறாருன்னா நீங்கள் அவரை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறீங்க, அவரை எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அவர் ஒரு பாயிண்ட் பேசுறாரா, ஓகே பேசிட்டு உட்காரு, நீ பேசுற வரைக்கும் அப்படியே விட்டுரு. நீங்கள் எந்திரிச்சு போய் அவரை சமாதானப்படுத்துறது, அவரை காம் பண்ணணும்னு நினைக்கிறது, அவர் கூட சண்டைக்கு போகிறதா வேலைக்கே ஆகாது. அவர் சைலண்டாக பார்த்தீங்கன்னா திவாகர்லாம் ஒதுக்கி விட்டுணும். அவர் பாட்டுன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி விட்டுட்டா எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த விஷயத்துக்கோசம் கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் ரோஸ்ட் உழுது. அதே மாதிரி திவாகர் மேலே சரி கமருதீனுக்கும் ரோஸ்ட் உழுது, அதே மாதிரி திவாகருக்கும் இது மாதிரி உழுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் கானா வினோத்து மேலே இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதை விஜய் சேதுபதி எடுத்து பேசல, ஆனால் நான் இப்போ சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது, இந்த அரோரா அப்புறம் ரம்யா ஜோ இவங்களெல்லாம் ஒரு மாதிரி கட்டி பிடிக்கிறாரு, அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நானும் பார்த்தேன், அது நல்லா தான் இல்லை. அவர் இன்டென்ஷன் என்னன்னு சத்தியமா தெரியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துற பிடிக்கிறாரா இல்லை எதுக்கு அந்த மாதிரி பண்றாருன்னு தெரியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த பிடிக்கிறாருன்னு வச்சுப்போமே. ஆமா, அந்த மனுஷனுக்கு வந்து இப்போ அரோராவை சமாதானப்படுத்துறாரு, ரம்யா ஜோவை சமாதானப்படுத்துறாரு அப்படின்னும் போது அக்காவை நீ இப்படி தான் காப்பாத்துவியான்னு ஒன்று இருக்குல்ல சந்தான காமெடி, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. நீங்க இப்படி காப்பாத்தாத இருந்தா காப்பாற்றவே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி பண்ணும்போது ரம்யா அவங்களோட ரியாக்ஷனும் சரி அரோராவோட ரியாக்ஷனும் சரி அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதுக்கு கானா வினோத் இந்த மாதிரி சமாதானப்படுத்துறாரு? இப்போ சபரிக்கு அந்த மாதிரி சமாதானப்படுத்த தெரியாதா? விக்ர விக்கல்ஸ் விக்ரமுக்கு அந்த மாதிரி சமாதானப்படுத்த தெரியாதா? ஓரளவுக்கு ஒரு பொண்ணுங்கன்னா போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் பெட்ரு. அதுதான் ஒரு எப்படி சொல்றது, உங்களை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு வழி. இல்லைன்னா உங்க மேலே ஈஸியாக பழியை போட்டு அடி நவுத்திடலாம். ஆல்ரெடி கானா வினோத் மேலே வெளியே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, செமையா டீம் வச்சு பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு. ஸோ இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு கேஸ் எல்லாம் மாட்டினா தேவையில்லாத கெட்ட பேர் அவருக்கு தான் நினைக்கிறேன். அந்த ரெண்டு வீடியோவுமே பார்த்தா எனக்கு வந்து எப்படி சொல்றது, கானா வினோத் இன்டென்ஷனாக இப்படி தான் வேணும்னே பண்றாரு, தொடர்றதுக்குனே அந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் அந்த வீடியோவை பார்த்தா அப்படி தான் இருக்கு. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் நல்லா இல்லை. ஆக்சுவலாக ரம்யா அதுவும் கட்டி பிடிச்சி ரெண்டு வாட்டி அந்த ரம்யா வந்து விலகி போகிறதுலாம் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது சுத்தமாக நல்லா இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதை இதை மாதிரி பண்ணால் கானா வினோத் பேரை கெடுத்து போகிறோம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ தயவு செஞ்சு அவர் வந்து இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து சமாதானப்படுத்துறது, மோஸ்ட்லி அவங்க அழும்போது இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணும்போது சமாதானப்படுத்த உங்ககிட்ட யாருமே சமாதானமே கேட்கல, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இப்போ யாருமே கம்ப்ளைண்ட்டாக வைக்க மாட்டாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லாருமே ரெட் கார்டை தூக்கிடுவாங்க. இதுக்கெல்லாம் ஹிஸ்ட்ரி இருக்கு பாஸ், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்கேஸ் வந்து இப்போ கானா வினோத்துக்கு பயங்கரமான சப்போர்ட் வந்து ஐயோ அவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களை அடிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பாயிண்டாக மாறும். அவர் எனக்கு எனக்கு அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் இந்த மாதிரி சமாதானப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் ரிஸ்க்கு. அவரை யாராவது கொஞ்சம் புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இது ஒரு பிரச்சனையாக வராத வரைக்கும் அவருக்கு இப்படி ஒன்று நடக்கிறதே தெரியாது. ஆனால் வெளியில பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக போர்ட்ரேல் ஆயிட்டு இருக்கு. கானா வினோத் வந்து இந்த மாதிரி தப்பா தோறாரு இப்படி தப்பா தோறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்தை ஜென்யூனா என்ன நினைக்கிறீங்க? கானா வினோத் இந்த மாதிரி டச் பண்ணார்ல, அது that means கட்டி பிடிச்சார்ல ரம்யாவையும் சரி அரோராவையும் சரி. ஸோ இந்த விஷுவலை பார்க்கும்போது அது அவர் இன்டென்ஷன் தப்புன்னு தோணுதா, இல்லை வந்து எப்படி சொல்றது அவர் இன்டென்ஷன் அதெல்லாம் தப்பா இல்லை, ஆனால் அவர் பண்ற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பா இருக்கு அப்படின்னு மாதிரி தோணுதா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரோஸ்ட் பண்றது கானா வினோத்தையும் கமருதீனுக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல ப்ரோ என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திவாகரெல்லாம் புள்ளி தான் பண்ணணும், அந்த மாதிரி கலாய்க்கிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? இல்லை என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு தனி மனுஷனா பார்த்தா அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு, அவரை விட்டுணும் தனியா அப்படின்ற மாதிரி தோணுதா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.